வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினெட்டு பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு பத்தொம்போது முதல் மிருகசீரிச நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை. இன்றைய திதி இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. ராகு காலம் எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. யமகண்டம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தில் உறுதியுடன் செயல்படுவீர்கள். விருச்சகராசி அன்பர்களுக்கு வீண் பிரச்சனைகள், வம்புகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் உண்டாகும். மீனராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.